வணக்கம் சாப்பாடு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு வந்து கிச்சனுக்குள்ளே நின்று ரொம்ப நேரம்லாம் குக் பண்ணிகிட்டு இருக்க முடியலங்க. அதனால் பத்தே நிமிஷத்தில் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி, அதுவும் இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ரெசிபினா இந்த தயிர் சேமியா ரெசிபி தாங்க. பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக வந்து செய்யலாம். இந்த தயிர் சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த தயிர் சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தயிர் சேமியா பண்ணுறதுக்கு கடாயில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துட்டு கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சேமியா வேகிறதுக்கு அதிகமாக நேரம் எடுத்துக்காது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சேமியா டக்குன்னு வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா சேமியா குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்மளுக்கு போதுமானது. இப்போ பாருங்கள், சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சேமியா வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும். அதே சமயத்தில் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சேமியாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ சேமியா வந்து நம்ம வடிகட்டியாச்சு. மேற்கொண்டு இந்த சேமியா வந்து சூட்லேயே வந்து நம்மளுக்கு வேகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி இது மாதிரி லைட்டாக மட்டும் நம்ம கிளறி விட்டுடலாம். இது போல் செய்யும் போதில் சேமியா வந்து மேற்கொண்டு நமக்கு குழஞ்சி போகாமல் நல்லா உதிரி உதிரியாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த அந்த சேமியா வந்து சூடு ஆறி கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு சேமியாவுக்கு ஒரு கப்பு பால்னு சொல்லிட்டு அளவுகளை சேர்த்துருக்கேன். இது வந்து நான் காலையில் ரெடி பண்ணிவிட்டு மதிய லஞ்சுக்கு தான் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து பாலோட அளவை ஜாஸ்தி பண்ணிவிட்டு தயிர் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். இது மாதிரி செய்யும் போது நீங்கள் மதியம் சாப்பிடும் போதில் அந்த புளிப்பு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இல்லை உடனே நீங்கள் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா பாலோட அளவை வந்து கம்மி பண்ணிவிட்டு தயிரோட அளவை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு கால் கப்புக்கு அதிகமாக தான் இருக்குது. தயிர் சேர்க்கும் போது தயிர் ரொம்ப புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம இதுக்கான தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடான பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கடுகு வந்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கிறேன். அந்த உளுத்தம்பருப்பு அந்த தயிர் சேமியாவோட கடிபடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து நம்மளோட விருப்பம்தான். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா செவக்க வறுத்த பிறகு இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, கூடயே ஒரு காஞ்ச மிளகா வத்தல், அடுத்து கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதில் நம்ம காரத்துக்காக வந்து ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகா வத்தலும் சேர்த்துருக்கோம். இது ரெண்டுமே சேர்த்து நம்ம தாளிக்கும் போதில் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அடுத்து இது கூட வந்து கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தயிர் சேமியாவுக்கு வந்து இந்த உலர் திராட்சை சேர்த்து நம்ம தாளிக்கும் போதில் சாப்பிடும் போதில் வந்து இடையில இடையில இந்த திராட்சை ஒன்று ஒன்று கடிப்படும் போதில் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ திராட்சை நல்லா வறுபட்ட பிறகு இதில் ரெண்டு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை வந்து நாம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, லைட்டாக வதக்கிட்டு நம்ம இறக்கணுன்னா நம்மளோட தாளிப்பு வந்து ரெடி. இப்போ இந்த சைடு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தயிர் சேமியாவில் இந்த தாளிப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்காக வந்து இன்னும் நம்ம வந்து மாதுளம்பழம், அடுத்து வந்து திராட்சை, கொஞ்சம் கேரட் வேணும்னா துருவி சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பெல்லாம் சேர்த்த பிறகு இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ க்ரீமி அண்ட் டேஸ்டியான தயிர் சேமியா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த சேமியா வந்து இப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு சாப்பிடும் போதில் இதோட டேஸ்ட்டு இன்னுமே செம்மையாக இருக்கும். நான் சொன்ன அளவுகள் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆனாலும் சேமியா கெட்டியாகாமல் இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். இன்றைக்கி நாம் சம்மர் ஸ்பெஷல் தயிர் சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.